கந்தரி எடுப்பாரோமா, சந்தன கூடைத்தானே எடுப்பாரா,
காட்டு கந்தரியை எடுப்பாரம்மா,
சுடலை எடுப்பாரோமா.
சந்தன கூடதை எடுத்தானம்மா. ஏ
இந்த லெப்பைமார்கள் ஒன்று கூடிய காட்டு கந்தரியை நடத்தும் வேலையே மாயாண்டி சுடலை ஐயா காட்டரி கந்தரியை உழப்புகிறா,
கூடிய ஏழையே ஐயா யாரோ
கந்தரியை உழப்புகிறா, சந்தன கூட்டை மெல்ல தட்டுகிறா,
யாரோ காட்டு கந்தரியை உழப்புவாரா, காட்டு
கந்தரியை உழப்புகிறா.
சந்தன குடை புடுங்குவாரா. ஏ
சந்தன கூடு எடுக்கின்ற வேதனிலே சந்தன கூட்டம் மெல்ல தட்டுகிறான், காட்டு கந்திரியை உழப்புகிறான்.
அம்மா பிடுங்குறான். சந்தன கூட கீழே போட்டு உடஞ்சி
அப்பொழுதுதான் பக்கத்திலே இருந்தானே பிரகாஷ் லப்ப, அவன் மேல என் மாயன் சொல்லி ஆண்டவன் அருளாய் ஆடுகிறான்.
ஓடுது. அம்மா அம்மா அதுவானப்ப எப்படி
எப்படி ஆடுகிறான் தெரியுமா? அவன் போடுகிறான் மாலையை, பூசுகிறான் சந்தனத்தை.
அம்மா?
நான் தான் சுடலை சுடலை என்று ஆதாளி போடுறான்.
அவனே ஆடுறான்.
ஏ அப்பா, நம்ம தம்பி சவனேன்னு இருந்தானே, திடீர்னு வெட்டி வெட்டி இருக்கிற என்ன மாயம்,
ஏ ஐயா, திடீர்னு என்ன ஒரு மாதிரி வெட்டி வெட்டி இருக்கானா? துள்ளுதான் குதிக்கானே.
இது என்ன மாயம் என்று கேட்கின்ற வேளைகளிலே, ஏ அப்பா லெப்பைமார்களே, நான் யார் என்று தெரியுமா தெரியுமா?
பார்க்கணுமே. ஏய், யாருன்னு தெரியுமா?
நான் அக்கவும் இல்லை பக்கமில்லை
பக்கம் இல்லையா, பக்கம் இல்லையா,
பக்கமில்லை, அசலாத்து கல்லில்லை,
பக்கம் இல்லை, பக்கம் இல்லையே, பக்கம் அசலாத்து கல்லவில்லையா.
பக்கமில்லை. நான் மணிவிளக்கில் பிறந்தேனே
ஏடா
மாயாண்டி சுடலையே,
ஐயா
தீச்சுடலில் பிறந்தேனே
ஏப்பா
தெய்வ மகன் சுடலையே,
ஐயா
லெப்பை மார் இடமதியிலே, இந்த லெப்பை மார்கள் இடம
அதிலே இடமதிலே அதிலே
இடம வாகு வரோம் வாங்க
எப்பைவார்கள் இடமதிலே
இடமதிலே.
சொல்லுவானால் ஒரு வார்த்தையே.
அடே லெப்பைமார்களே, நான் அக்கம் இல்லை பக்கம் இல்லை அசலாட்டு கல்லனும் இல்லை.
சரிதா? இல்லை இல்லை.
ஏ லெப்பைமார்களே, நீங்கள் எல்லாம் உண்டு, நபி நாயகம் உண்டு, அடுத்தா கையெடுத்து வணங்குவதற்கு இந்த வையகத்தை தெய்வம் என்று உரைத்தீர்கள் அல்லவா?
ஏ ஐயா, சொல்லுகிறார்கள்.
உங்கள் இடத்திலே அல்லாவும் உண்டு, அதற்கு அடுத்தா கையெடுத்து வணங்குவதற்கு இந்த வையகத்திலே தெய்வம் உண்டு என்று உரைப்பதற்காக வேண்டி உங்கள் இடத்திலே வந்திருக்கிறேன்.
சரிதான் சரிதான். தெய்வமும் உண்டு. சரிதா? வந்திருக்கிறார்.
நான் யார் என்று தெரியுமா?
யார் யாரப்பா?
மணிவிளக்கில் பிறந்த மாயாண்டி சுடல,
மாயாண்டி சுடல.
தீச்சூழலில் பிறந்த அந்த அரணாரோட திருமகன் வந்திருக்கிறார்.
ஆமா, வந்திருக்கிறேன்.
அதனாலே ஏ லெப்பைமார்களே, எனக்கு இந்த மைதுபள்ளி வாசலிலே எனக்கு ஒரு நிலையம் போட்டு தந்தீர்களானால் லெப்பமானது மைதன்பள்ளி வாசல் தலைக்கும்.
சரிதா? எப்பைமார்களே, வாசலிலே. சரிதா?
இல்லை என்றால் மண்ணோடு மண்ணோடு அழிய கடை கொண்டு உழைத்த வருகிறேன். இந்த லெப்பைமார்கள் ஒன்றாக கூடி மைதீன் பள்ளியோட வாசலிலே என்ன செய்கிறா தெரியுமா?
சரி. வாசலில் என்ன செய்கிறார்?
மைதீன் பள்ளி வாசலிலே எதிர்புறையிலே ஒரு கொடி மரத்தின் நிலையிலே கொடி மரத்திலே நிலையம் போடுகிறார்கள்.
ஆமா.
எப்படி போடுறா தெரியுமா?
எப்படி?
பட்டாணி சுடலை என்ற ஒரு பெயர் நாம வாங்கி ரொட்டியோடு கரை சமைத்து ஈச்சங்கல்லு தான் சமைத்து பட்டாணி சுடலை என்று ஒரு பெயர் நாம் வாங்கி அவன் அதனை விட்டு வெளியிலிருந்து எங்க வர்றான் தெரியுமா?
ஆமா. சரிதான். ஓஹோ. எங்கே வருகிறான்?
காசி ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, சீர்காழி சிதம்பரம் எல்லாம் தான் கடந்து எங்க வர்றான் தெரியுமா?
சரிதான். சரி. ஆமா. கடந்து வருகிறான்.
என் பேச்சு மகனாக விளங்கும் என் வேம்படியால் மாயன் சொல்லி ஆண்டவன் எங்கேயே வருகிறாள்.
சரி. ஆமா. எங்கே?
அதனை விட்டு தான் கடந்து தானே தீர்த்தமாடி தாயும் மகனுமாகவே தான் கடந்து வருகிறார்கள்.
ஆமா.